வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு மஞ்சளை பற்றி சின்ன ஒரு க்ளூ கொடுத்துட்றேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பெண்களுக்கு வந்து இப்போ வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. நார்மலாக அவங்களுடைய ஜீன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு முகத்தில் வருது. அதுக்கே வந்து நம்ம நம்ம அரைக்கிற மஞ்சத்தூள் வந்து நிறைய பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க பதில். அந்த கரும்புள்ளி, கண்ணை சுற்றி கரும்புள்ளி, இந்த மூக்காண்டெல்லாம் இப்படி வரும்போது அந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து தயிர்லேயோ பால்லையோ மிக்ஸ் பண்ணி half an hour one hour ஊற வச்சுட்டு தினையும் முகத்தை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த முகப்பொலிவு வந்து டக்குன்னு மாறுது. அது நான் போட்டதை விட மக்கள் வந்து என்கிட்ட சொல்லும் போது, அவங்க வாங்கும் போதும் நான் பார்த்துருக்கேன். அவங்க பேச ரொம்ப நிஜமாவே அதோடைய நல்லா இருக்குது ரிசல்ட்டு. இப்போ நிறைய இப்போ வெயில் ஆரம்பிச்சதுனால அதை நீங்கள் கண்டிப்பாக போடணும். ஆனால் இதுதான் போடணும்னு நான் சொல்லலை. கஸ்தூரி மஞ்சளை பியூராக மட்டும் போடாதீங்க, அது முகம் எரிச்சல் கொடுக்கும். நான் போடுறது வந்து இருபத்தோரு மூலிகை போட்டு குங்குமப்பூ போடுறதுனால அந்த எஃபெக்ட் வந்து குளிர்ச்சியை தரும். ரெண்டாவது வந்து அந்த முகத்தில் இருக்கிற அந்த ஃபுல் டாட்ஸ் வந்து எடுத்துரும். அதில் இருக்கிற அதை இதுவெல்லாம் எடுத்துரும். அது என்ன இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அது எனக்கு வராது. அந்த முகத்தில் இருக்க ஆழமாக போகிற அந்த கரும்புள்ளியை கூட எடுக்கிற சக்தி அந்த வேருங்களுக்கெல்லாம் உண்டு. அதனால் போட்டவங்க வந்து என்கிட்ட பதில் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை வந்து நானே என்கிட்ட வாங்கலனாலும் பரவாயில்ல, வேறு எங்கேயாவது கூட வாங்கினீங்கன்னா அந்த மூலிகை எல்லாமே இருக்குதான்னு பார்த்து கண்டிப்பாக போடுங்க. இப்போ வந்து குழந்தைங்க நிறைய முகம் வந்து வெயிலில் வேலைக்கு போகிற குழந்தைங்க தான் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும்னு அம்மாச்சியுடைய டிப்ஸாக கூட ஏற்றுக்கோங்க. ரெண்டாவது வந்து தயிர்லையும் பால்லையும் போடும்போது அதோடைய எஃபெக்ட் வேற மாதிரி இருக்குது. அது நான் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு வந்த உடனே பார்த்துருக்கேன். அந்த முகத்தை வந்து ஃபோட்டோ எடுத்து, ஆமாம், அந்த ரிவ்யூ அதை வாய்ஸ் மட்டும் எடுத்துக்கோ.
ரிவ்யூஸ் இருக்கு நிறையவே. ரிவ்யூஸ் சீக்கிரமா, ஏன்னா நிறைய பேர் கேக்குறீங்க. ஆனா ரிவ்யூஸ் நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பா ஒரு நாள் ரிவ்யூஸ் மட்டுமே எடுத்து நாங்க தனியா போடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ரிவ்யூஸ் வந்து அவ்வளோ பெஸ்டா கொடுத்துருக்காங்க. ஆஹ் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அந்த வாங்காம பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க பற்றி நான் எடுத்துக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உண்மையாக இருந்தால் தானே நம்ம ஏற்றுக்கணும், வருத்தப்படணும். அது போடணும்னு போடுறாங்க, அவங்களுடைய மனத்துடைய குமுறல் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் நான் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன். நான் நான் நினைக்கிறது என்னென்னா, மக்களுக்கு வந்து நல்ல விஷயம் போய் சேரணுன்றது மட்டும்தான் என்னுடைய இது. இது நான் மட்டும் எனக்கு என்ன தெரிஞ்சா போட்டுட்ருக்கேன். எனக்கு நாங்கள் யூஸ் பண்ணி ஒரு ஒரு கிலோ அரைச்சது நான். இதுன்னு கேட்டால் நான் வந்து மிக்சியில் அரைச்சி நாலஞ்சு வாட்டி ஜல்லடையில் ஜலிச்சு அதை யூஸ் பண்ணி நாங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பலன் எங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், வாரத்தில் அரைக்க ஆரம்பித்தேன். வாரத்தில் முப்பது கிலோ அரைக்கிறேன், காலி ஆகிடுதானா. இப்போ நடுவில் ஒரு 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 மாசமாவே யாருக்கும் இல்லை இல்லைன்னு சொன்னேன்.
இப்ப இவங்க இதெல்லாம் சொல்றதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி சும்மா எங்க வீட்டுக்கு அரைச்சது, தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு அரைச்சு கொடுத்து.
ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்கு அரைச்சது அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், எங்களுக்கு அரைச்சி யூஸ் பண்ண. அதே மாதிரி மஞ்சள் முகத்துக்கு நான் பூசுறது தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து பியூராக மஞ்சள் மட்டும்தான் அரைப்பேன் நான், அதில் எதுவுமே கலக்க மாட்டேன். பியூர் மஞ்சள் போடுறது எனக்கு மட்டும் தனியாக அரைச்சி நான் முதல்ல பூசினேன். அதையே கேட்க ஆரம்பிக்கும் போது அதுலேயும் நான் வந்து நிறைய கஸ்டமர் வந்து கேட்கும்போது அதையும் நான் எல்லாருக்கும் சேல்ஸ் பண்ணுறதுக்காகவும் எடுத்தேன்.
இன்னொரு ரெக்வெஸ்ட் என்னன்னா, நீங்க நல்ல எஃபெக்ட் வரணும் இந்த கஸ்தூரி மஞ்சள் நலங்கு மாவு அப்படின்னா, தயவு செஞ்சு இது போடும்போது என்ன பண்ணுங்க, மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் போடுறீங்க, டக்குன்னு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடுறீங்க. இப்ப சோப்பு போட்டு வாஷ் பண்றீங்க, போடுறீங்க.
ஆ சொல்லிடுறேன். சோப்பு போட்டு, அதாவது நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கோங்க முகத்தை. முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் பொடியை போட்டுட்டு அன்னைக்கு அன்னைக்கு பொழுதுமே, அதாவது லீவு கிடைக்கும் போதோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதோ சொல்கிறேன் நான் இதை. இதை வந்து அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்பு போடக்கூடாது. சில்னஸ் தண்ணியில் கழுவுங்க. அந்த மஞ்சளை வாஷ் பண்ணும்போது one hour half an hour கழிச்சும்போது chillness தண்ணியில் கழுவிட்டு அப்படியே டவலில் அப்படியே ஒத்தி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக இருங்க. மஞ்சளுக்கு மட்டும் பவர் இருக்குன்னு நினைக்காதீங்க, மனசுக்கும் பவர் இருக்குது. அதை போடும்போது உங்கள் மனசும் அதில் கட்டுப்படணும், ஒரு நிலைப்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும் நடக்கும்னு சொல்லும் போது தான் அந்த எண்ணங்கள் நமக்கு வந்து நம்ம முகத்தில் வெளிப்படும். அதுதான் உண்மையான இது. போட்ட உடனே நம்ம வெள்ளையாயிட்டோமான்னு கண்ணாடி எடுத்து உடனே பார்க்காதீங்க. அதுக்கும் பொறுமை வேணும், அதுக்கு ஒரு நிலைப்படுத்தணும்.
குறைஞ்சது ஃபேஸ்ல ஒரு பத்து நிமிஷம் அந்த முகம் ஃபேஸ் போடலாம்.
பத்து நிமிஷம் ஹாஃப் அன் ஹவர் போட்டால் நல்லா இருக்கு, போடலாம்.
உடம்பு ஃபுல்லாவே நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, இது யார் யார் போடலாம்? இருபத்தொரு மூலிகை கஸ்தூரி மஞ்சள் முதற்கொண்டும் அஞ்சு மாசம் பெண் குழந்தையில இருந்து பெரியவங்க யார் வேணாலும் முகம்ல இருந்து பெரிய கால் ஃபேஸ் டு பாடி ஓவரால் போடலாம்.
ஏன்னா அதில் மஞ்சள் கலக்கிறது,
நலங்கு மாவு யூனிசெக்ஸ், ஆம்பளை பசங்களும் போடலாம், குழந்தைங்களும் போடலாம்.
அது வந்து ஜென்ஸ் போடலாம். இப்போ நிறைய பிள்ளைங்க பாவங்க, ஆனால் டூ வீலரில் சுற்றுற பிள்ளைங்க அதிகமாக இருக்காங்க.
ஆக்சுவலி நலங்கு மாவு எங்க கிட்ட அதிகமா ட்ரெண்ட் ஆனது பொண்ணுங்களை விட பசங்களுக்கு நல்லாவே ட்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், ஜென்ஸுக்கு தான். அவங்க தான் ரொம்ப அதை யூஸ் பண்ணிட்டு எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா ஒரு கிடைக்குது, க்ளோவாக அந்த இதெல்லாம் கிடைக்குது. ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணீங்கன்னா, நிலங்கு மாவில் தயிர் கலந்துங்க. தயிர் கலந்துட்டு வாழைப்பழ தோலில் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுக்கும்போது வாழைப்பழ தோலோடு சேர்த்து சேர்த்து வழித்து வழித்து எடுங்க. அப்போ என்ன, ஜென்ஸுக்கு அது கொஞ்சம் இன்னும் எஃபெக்ட் அதிகமாக தெரியும். லேடிஸுக்கு எப்படின்னா வாழைப்பழம் போடக்கூடாது. ஏன்னா அந்த மஞ்சளுடைய எஃபெக்ட் வாழைப்பழம் எடுத்துரும், அந்த மஞ்சளுடைய எஃபெக்டை எடுத்துரும். அதனால ஜென்ஸுங்க வாழைப்பழ தோலில் வழித்து வழித்து எடுக்கலாம். அதே மாதிரி பப்பாளி தோலில் எடுக்கலாம். பெண்கள் வந்து வாழைப்பழத்தோலை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மஞ்சளுடைய எஃபெக்டை வாழைப்பழத்தோல் எடுத்துரும். அதனால் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஊற வச்சு போட்டிங்கன்னா முகம் வந்து இந்த நேரத்துக்கு வெயில் ஆரம்பிக்கும் போது அந்த வெயிலை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே ஏ ஏற்றுக்கிற அளவுக்கு சக்தி வேணும்னா முகம் கொஞ்சம் நல்லா நம்ம பளிச்சு. நம்ம நிறைய குழந்தைங்க வேலைக்கு போகிற குழந்தைங்க, காலேஜ் போகிற குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாருமே இருக்கிறாங்க. எங்களை மாதிரி இருக்கிற பெண்மணியும் இருக்காங்க. எங்களை மாதிரி இருக்கவங்கன்னா என் ஏஜில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்க கூட முகம் கொஞ்சம் கருப்பாயிடும். அவங்களுக்கு கூட இதை போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு அவங்களுக்கு தகவல் எங்களுக்கு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது எங்கள் ப்ராடக்ட்ன்றதுனால சொல்லலை, முடிஞ்சால் நீங்களே கூட தயார் பண்ணி கூட யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப ஒரு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இது நான் விற்கிறது வந்து இப்போ முதல்ல ஆரம்பிச்சது கால் கிலோலேருந்து ஆரம்பித்தேன். இப்போ கால் கிலோவே யாருமே வாங்குறதில்ல, ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கிறாங்க. அதனால தான் ஸ்டாக் இருக்க மாட்டேங்குது எங்ககிட்ட.
நல்ல விஷயம் என்னன்னா, இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ரெஷ்ஷா அரைக்கிறதுனால நீங்க இதை மாச கணக்குல வ- வைக்கலாம் வீட்டுல.
ஸ்டாக் இருக்காது. ஆமாம்,
இன்னொன்னுன்னா நிறைய பேர் கேக்குறீங்க, நீங்க அது காலியா வர வரைக்கும் கண்டிப்பா யூஸ் பண்ணலாம்.
வச்சிருக்கலாம் கண்டிப்பா.
இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணாததுனால நல்ல எந்த டைம் எடுத்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
எங்க கடை பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிறாங்க, எங்களுக்கு காலி ஆயிடுது, எங்களுக்கு ஒரு நாலு பாக்கெட் எடுத்து வைங்கன்ற அளவுக்கு.
ஆமா,
குணவதியும் தேவியும் சண்டை போட்டுக்குவாங்க. இங்க வந்தாங்கன்னா அரைச்சி வந்த உடனே ரெண்டு பாக்கெட் எடுத்துக்குவாங்க.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க எப்பவுமே.
நிஜமாவே அப்படிதான். அந்த
இந்த கண்டென்ட் எதுக்காக அப்படின்னா நிறைய பேருக்கு குழப்பம், கஸ்தூரி மஞ்சள் யார் போடுறது, நலங்கு மாவு யார் போடுறது அப்படின்றதுக்காக ஸ்பெஷலா இன்னைக்கு இது இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கஸ்தூரி மஞ்சள் பெண் குழந்தைகள் அண்ட் நலங்கு மாவு யூனிசெக்ஸ், ஆண் குழந்தைங்களும் போடலாம், பெண் குழந்தைங்களும் போடலாம்.
அதே மாதிரி பெண்கள் போடும்போது என்ன பண்றீங்கன்னா முகத்துல இருந்து கழுத்து வரைக்குமே போடுங்க.
நீங்க
கழுத்து கையெல்லாம் கூட போடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த இந்த இடம் அப்புறம் வெள்ளையாயிடும், இந்த இடம் கருப்பாயிடும். அதனால கழுத்துல இருந்து கூட நல்லா போடுங்க. நல்லா ஜென்ஸும் அதே மாதிரி தான், முகத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு கூட போய் கூட நைட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் கூட பரவாயில்ல போட்டுட்டு நான் முகத்தை வாஷ் பண்ணிட்டு நீங்கள் தூங்கி எழுந்து காலையில் பாருங்களேன், உங்கள் முகத்தில் உங்களுக்கே ஒரு பொலிவு தெரியும். அது நம்ம வியாபாரத்துக்காக நான் சொல்கிறேன்னு மட்டும் த கண்டிப்பாக நினைக்காதீங்க. அம்மாச்சி வந்து ஒரு நல்ல தகவலாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.